ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு சிறப்புக்குரிய ஒரு பதிவு. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் என்று சொல்லக்கூடிய ராஜசிங்கமங்கலத்தில் அமைந்திருக்கும் மிக பழமையான கைலாசநாத சுவாமி புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி சிவாச்சாரியார் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். உங்களுடைய யூடியூப் சேனலுக்காக இத்திருக்கோவிலுடைய சிறப்புகள் பற்றி நீங்க கொஞ்சம் பகிர்ந்துக்கணும்.
நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. உனக்கு பணி செய்ய ஒன்றனை என்னாலும் நினைக்க வரமெனக்கு நீதா மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே, எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா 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 ஸ்ரீமாதா புவனேஸ்வரம்பிகா சமேத கைலாசநாத பரம் பிரம்மனே நமோ நமः. வணக்கம். இந்த ஆலயமானது ராமநாதபுரம் மாவட்டம் ராஜசிங்கமங்கலம் என்னும் ஊர்ல ராமநாதபுரம் மாவட்ட சமஸ்தானம் தேவஸ்தானம் பிரம்மகிருஷ்ண ராஜேஸ்வரி நாச்சியார் அவங்களோட சமஸ்தானத்தோட கோவில் இது. நிர்வாகம் வந்து ராமநாதபுரம் சமஸ்தானத்தோட நிர்வாகத்துல தான் இந்த கோவில் இருக்கு. நம்ம கோவில் பார்த்தீங்கன்னா சுவாமி பேர் வந்து கைலாசநாதர், அம்பாள் பேர் வந்து புவனேஸ்வரி. நம்ம கோவில் வந்து ஒரு கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா 1400 வருடம் பழமையான ஒரு கோவில். இந்த கோவில் வந்து தேவார திருவாசக வைப்பு ஸ்தலம், திருமுறை வைப்பு ஸ்தலம். அதாவது பிரதானமா ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் கிடையாது, இது வந்து ஒரு வைப்பு ஸ்தலம். எப்படின்னா 4ஆம் திருமுறையில வந்து திருநாவுக்கரச பெருமான் வந்து எழிலார் ராஜசிங்கத்தை ராமேஸ்வரத்தை அப்படின்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கோவிலை வந்து சொல்லி, அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தை சொல்லி, குற்றாலத்தின் கூத்தனைன்னு சொல்லி அந்த சித்திர சபையை, குற்றாலத்துல இருக்கக்கூடிய சித்திர சபையை சொல்லி அன்பில் அணைத்து வைத்தேனே அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரச பெருமான் வந்து பாடுறாரு. அது எந்த திருப்பதிகத்துல வருதுன்னா பாபநாச திருப்பதிகம் அப்படிங்கிற திருப்பதிகத்துல வந்து இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. ஸோ அப்போ வந்து கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு திருநாவுக்கரச பெருமானோட இதை இயர்ஸை வருஷங்களை கனெக்ட் பண்ணோம்னா ஒரு 1300லேருந்து 1400 வருடம் பழமையான ஒரு திருக்கோவில். சுவாமிக்கு வந்து காரண ஆகம வழிமுறையில வந்து இரு கால பூஜை, ரெண்டு கால பூஜை உள்ள சாங்கம், காரண ஆகமத்துல சாங்க முறையில வந்து இந்த கோவில்ல வந்து பூஜை நடந்துட்டு இருக்கு. ரெண்டு காலம், கார்த்தால காலசந்தியும் சாயங்காலம் சாயரட்ச பூஜையும் மட்டும் இங்க உண்டு. அதுபோக விசேஷமான பூஜைகள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல வந்து சங்காபிஷேகம் கார்த்திகையில வந்து சோமவார சங்காபிஷேகம், ஒரு சோமவாரத்துல வந்து ரொம்ப விமர்சையா ஒரு சங்காபிஷேகம் நடக்கும். மாசத்துல பிரதோஷம் நடக்கும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடக்கும். அது போக வந்து அண்ணா ஐப்பசி பௌர்ணமியில அன்னாபிஷேகம் நடக்கும். அது போக சிவாலயங்கள்ல பிராதானியமா என்னென்ன சுவாமிகளுக்கு என்னென்ன பூஜைகள் இங்க நடக்குமோ அது எல்லா பூஜைகளுமே இங்க காரணாகம வழிமுறையில நடக்கும். இந்த ஆலயம் வந்து பிரம்மகிருஷ்ண ராஜேஸ்வரி நாச்சியார் அவங்களோட கட்டுப்பாட்டின் கீழே ராமநாதபுரம் சமஸ்தான தேவஸ்தான திவான் மற்றும் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் மற்றும் விசாரணதாரர் கட்டுப்பாட்டு கீழே இங்கே நடந்துட்டு இருக்கு. ரொம்ப புராதனமான ஒரு ஆலயம். எல்லாரும் வந்து சுவாமியோட அருளை பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அது போக நம்ம ஆலயத்துல வந்து திருப்பணி நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் உங்களால முடிஞ்ச இந்த காணொலியை பாக்குறவங்க எல்லாரும் நம்ம சுவாமியை வந்து தரிசனம் பண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய நம்ம கைலாசநாதரை தரிசனம் பண்ணி புண்ணியத்தை சேர்த்துண்டு உங்களோட ஒரு சிறு பங்களிப்பு இந்த திருப்பணியில இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ரொம்ப நன்றி.
மிகவும் நன்றி. அதிகமான பணிகளுக்கு இடையில எங்களுடைய சேனலுக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணி இந்த பேட்டியை கொடுத்தமைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஆலயத்தில் பல லட்சக்கணக்கான அன்பர்கள் வந்து தங்களுடைய உதவிகளை பண்ணி அவா திருவருளால் வெகு விரைவில் கும்பாபிஷேகம் காண வேண்டும். மிகவும் நன்றி.
நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா.